Dhoni வந்து அவரோட கேப்டன்சியும் கீப்பிங் ஸ்கில்ஸ்க்காகவும் தான் இருக்காரு தவிர அவரோட பேட்டிங் ஸ்கில்ஸ்க்காக அவர் இன்னைக்கு இல்ல. அவர் வந்து ஒரு பினிஷர் ரோல்லையும் அதுலயும் வந்து கடைசி 2 பால் 3 பால் ஒரு சூப்பர் ஹீரோ எப்படி வருவாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு பஞ்ச் கொடுத்துட்டு போறதுக்காக வரதுக்காக தான் அவர் இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, Dhoni மட்டும் தான் கீப்பிங் பண்ணுவாரு, Dhoni தான் பெஸ்ட் கீப்பர் அப்படின்னு வந்து ஒரு விஷயம் முன்னாடி காலத்தோட முடிஞ்சிருச்சு. ஒரு டீமுக்கு நீங்க பாத்தீங்கன்னா team is bigger than a பிளேயருங்க. அதுதாங்க நீங்க பாக்கணும். அடுத்த 3 வருஷம் வந்து Dhoni ஆடுவாரா? அவர் எப்படி பாப்பாருன்னா ஒவ்வொரு வருஷமும் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி தான் பாப்பாரு. இந்த வருஷம் ஆட ரெடியா இருக்கேன், ஆனா எனக்கு 2027 வரைக்கும் விளையாட முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஏஜிங் பிளேயர் அவர். ஏஜிங் பிளேயர்ல ஏஜ்டு பிளேயர். நம்ம திருப்பியும் Dhoni யை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த டீமுக்கு வந்து ஃபியூச்சர்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையாது. சோ அதை விட்டு வெளியில வரணும் அப்படின்னாக்க நீங்க Dhoni யை வேணா நீங்க வச்சுக்கோங்க, மென்டர்ஷிப் ரோல கொண்டு வாங்க, ஏன் நாளைக்கு வந்து ஒரு கோச்சாவும் நீங்க கொண்டு வாங்க. ஆனா ஆஸ் அ பிளேயர் அவரோட லைஃப் டைம் முடிஞ்சிருச்சு. இன்னும் Dhoni ன்னு சொல்லிட்டு இருந்தா அந்த டீமுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு, அந்த டீமுக்கு என்ன எதிர்பார்ப்பு ஃபியூச்சர் இருக்கு? ஜஹீர் கானோட வரவேற்பு வந்து ரொம்ப முக்கியமானது LSG பொறுத்தவரையில். அது வந்து கோயங்கா நல்லா பிக் பண்ணியிருக்காரு. ஏன்னா இதை வச்சுதான் இந்த அணியை பில்ட் பண்ணணும். அந்த மொமெண்டம் அவங்க மேல எடுத்துட்டு போகணும் அப்படின்னா ஜஹீர் கான் மாதிரி ஒரு ஆளு தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது. இன்னி வரைக்கும் நீங்க லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸோட பேட்டிங் பாத்தீங்கன்னா ஒரு 3-4 பிளேயரோட ஒரு ரிவால்வ் ஆயிட்டு இருக்கு. ராகுல் அங்க இருந்திருக்காரு, Marcus Stoinis இருக்காரு, நிக்கலஸ் பூரன், இவர் 3 பேர் தான்.
Pooran.
இதுல ஒரு இந்தியன், 2 ஃபாரினர். அப்போ என்ன ஆகுது, லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் போலிங்ல பொறுத்தவரையில் இந்தியன் போலர்ஸ் தான் மெயினா பாக்குறாங்க. அப்போ அவங்க காஸ்ட்லியா எடுத்தாகணும். ஸோ இந்தியன் போலர்ஸை காஸ்ட்லியா எடுக்கும் போது அதுக்கு ஏத்த மாதிரி இந்தியன் பேட்ஸ்மேன் காஸ்ட்லியா எடுக்க முடியல. எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியன் பிளேயர் இன்னும் அடுத்த 3 வருஷத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குற பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிளேயர் KL ராகுல் தான். அண்ட் KL ராகுல் என்ன பொறுத்த வரைக்கும் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸுக்கு பேட்டிங் மோசமா விளையாடலன்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாது. கேப்டன்சில 2-3 விஷயம் தப்பு நடந்திருக்கலாம், குவாலிஃபை ஆகாம இருந்திருக்கலாம், முக்கியமான மேட்சஸ்ல தோத்துருக்கலாம், இதெல்லாம் வேற. பட் ஆஸ் அ பேட்ஸ்மேன் அவரோட பொறுப்பை சூப்பரா பண்ணியிருக்காரு. நான் ஏன் குருணால் பாண்டியாவை பத்தி நான் பேசல அப்படின்னா, குருணால் பாண்டியா என்னதான் இந்த மேட்ச் அனாலிசிஸ் எல்லாம் இருந்தாலும் யார் இவங்க எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது குருணால் பாண்டியா வந்து Retention லிஸ்ட்ல இருக்க மாட்டாருன்னா நான் நினைக்கிறேன். குருணால் வந்து உள்ளே ஃபர்ஸ்ட் இல்லாதனால நான் கேப்டன்சி பத்தி பேச நான் விரும்பல.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தா IPL 2025 mega auction. இந்த ஆக்ஷனுக்கு எந்த டீம்லாம் வந்து எத்தனை பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல எந்த மாதிரி ரீடென்ஷன்லாம் இருக்கும், அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் டீம்ஸ் எப்படி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க இந்த IPL அப்டேட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஒன்று ஒன்றா இப்போ வர தொடங்கி இருக்கு. அண்ட் then நிறையா டாக்ஸும் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்டா நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK அங்க வந்து அந்த மீட்டிங்ல அவங்க பேசினது வந்து அன்கேப்டு பிளேயரா வந்து சில பிளேயர்ஸ் 5 வருஷத்துக்கு மேல ரிட்டைன் ஆனவங்கள அன்கேப்டு பிளேயரா கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அது எதுக்காக வச்சாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தோனியை வந்து ரொம்ப ப்ரைஸ் கொடுத்து எடுக்கும்போது டீம்ல பர்ஸோட மணி வேல்யூ கம்மியாகும், தோனியும் விடக்கூடாது, ஆனா அவரையும் எடுக்கணும், ஆனா காசு கம்மியாகவும் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
CSK பார்க்க வரையில் நீங்க அந்த ஒரு ஆங்கிள்ல பார்க்கும்போது நீங்க சொன்னதுதான். அது நான் வந்து ஒரு வரவேற்கிற ஒரு டிசிஷனா தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, முக்கியமா ஒரே ஒரு விஷயம் தெரியணும். இப்ப Dhoni வந்து அவரோட கேப்டன்சியும் கீப்பிங் ஸ்கில்ஸ்க்காகவும் தான் இருக்காரு தவிர அவரோட பேட்டிங் ஸ்கில்ஸ்க்காக அவர் இன்னைக்கு இல்ல. சரிங்களா? அவர் என்ன பண்ணிக்கிறாரு, நான் நிறைய மேட்சஸ் விளையாடல, அதனால வந்து நான் முன்னாடி வந்து விளையாடுறது இல்ல. அவர் வந்து ஒரு பினிஷர் ரோல்லையும் அதுலயும் வந்து கடைசி 2 பால் 3 பால் ஒரு சூப்பர் ஹீரோ எப்படி வருவாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு பஞ்ச் கொடுத்துட்டு போறதுக்காக வரதுக்காக தான் அவர் இருக்காரு. அது எவ்ரி டைம் உங்களுக்கு நடக்காது. முக்கியமான மேட்ச் உங்களுக்கு தெரியும், பெங்களூரோட என்னாச்சு, அந்த முக்கியமான அந்த மேட்ச் இருந்ததுனாக்க குவாலிஃபயருக்கு போயிருக்கலாம். அந்த ஒரு மேட்ச் ஃபர்ஸ்ட் பால் எங்கேயோ அடிச்சாரு, ரெண்டாவது பால் கனெக்ட் ஆகல, அவுட் ஆனாரு, இந்த மாதிரிலாம் இருக்கு, ஐயோ Dhoni அடிக்கலையாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு நிறைய வந்தது. சரிங்களா? சோ இது வந்து
சார், ஆனா அதுல ஒரு இஷ்யூ என்னன்னா, ஃபர்ஸ்ட் அடிச்ச பால் வந்து கொஞ்சம் வெட்டான பால். அது வந்து அடிச்சதுக்கு அப்புறம் அது அவுட் ஆஃப் the stadium போயிடுச்சு. அந்த பால் அதுக்கப்புறம் வேற பால் மாத்துனதுனாலதான் வந்து அடுத்தது Dhoni விக்கெட்டுமே விழுந்துச்சு. அது எல்லாருக்குமே ஈவன் தெரிஞ்ச விஷயமும் கூட.
அதான் அதுல நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஏன் அவர் தூக்கி வெளியில கிரவுண்ட் விட்டு அடிச்சாரு, கிரவுண்டுக்குள்ளேயே இருந்ததுனாக்கா அதே பால்ல போட்டிருந்தா அடுத்த பாலும் சிக்ஸ் அடிக்கலாம், அதுக்காக தான் நீங்க சொல்றீங்க. இது எல்லாமே இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? புது பால்னாலதான் அவர் வந்து பால் டிராவல் ஆகல, அந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்க விமர்சனங்கள் சொல்லலாம். ஆனா என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம், ஒரு மேட்ச் வச்சு நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? IPL பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி, மொமெண்டம். அதாவது மொமெண்டம்னு நான் சொல்றது என்னன்னா, ஒரு மேட்ச் வின் பண்ணாங்கன்னா ரெண்டாவது மேட்ச் வின் பண்ணி மூணாவது மேட்ச் வின் பண்ணி அந்த வின்னிங் ஸ்ட்ரீக்கை கொண்டு போறதா நம்ம அந்த மொமெண்டம்னு சொல்லிட்டு நம்ம ஆங்கிலத்துல சொல்றோம். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். ஏன்னா மேட்சஸ் எவ்ரி 3 days 4 days நீங்க மேட்சஸ் ஆடிட்டு இருக்கீங்க. ஒரு மேட்ச் தோத்தாலும் அடுத்த மேட்ச் வந்து உங்களுக்கு அதை வின் பண்றது ஒரு சம்டைம்ஸ் ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருக்கும்போது அந்த ஃபார்முலாவை சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, CSK க்கு மொமெண்டம் அந்த அளவுக்கு இல்ல. என்னதான் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நல்லா விளையாடினாங்கன்னா நடுவுல விட்டுட்டு திருப்பியும் வந்து முக்கியமான ஒரு கட்டத்துல மேட்சஸ்ல வின் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே ஆப்போசிட் தான் உங்களுக்கு பெங்களூர் நடந்தது. ஸ்டார்டிங்ல விளையாடவே இல்லை, அதுக்கப்புறம் எவ்வளவு வின் பண்ணிட்டு போனாங்க. சரிங்களா? இது ரெண்டுமே தப்பு, ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லயும் இருக்கக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா டாப் 1 2ல இருந்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஹைதராபாத் நல்லா பண்ணாங்க, அதே மாதிரி கொல்கத்தாவும் நல்லா பண்ணாங்க. அதுதான் வந்து அந்த மாதிரி தான் நீங்க எடுத்துட்டு போகணும் ஒரு டோர்னமெண்ட். ஏன் இதை நான் சொல்ல வரேன் ஈஸ்வர், நீங்க பாத்தீங்கன்னா தோனியோட ரோல் வந்து இப்ப என்னன்னு முடிவாயிருச்சு. ஓகேங்களா? இன்னும் இது வந்து ஒரு மெகா ஆக்ஷன். மெகா ஆக்ஷன் நீங்க பார்க்கும்போது 3 வருஷத்துக்கு இருக்கு. 2025, 26, 27 இதுக்கான மீடியா ரைட்ஸ்ல இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. Sponsorship, media rights, everything கொடுக்குறாங்க. ஸோ இந்த 3 இயர்ஸ்க்கு வந்து ரீட்டைன் பண்ணணும். அடுத்த 3 வருஷம் வந்து Dhoni ஆடுவாரா? Dhoni வந்து அடுத்த வருஷத்துக்கு வேணா அவர் எப்படி எப்படி பார்ப்பாருன்னா, ஒவ்வொரு வருஷமும் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி தான் பார்ப்பாரு. மேபி CSK க்கு என்ன சிக்னல் கிடைச்சிருக்கோம்னா, ஓகேங்களா, நான் இந்த வருஷம் ஆட ரெடியா இருக்கேன், ஆனா எனக்கு 2027 வரைக்கும் விளையாட முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு. ஸோ அதிகமான ஒரு தொகையை கொடுத்து எடுத்தாங்கன்னா அந்த டீம் கம்போசிஷன் வர முடியாது. ஏன்னா ஒரு ஏஜிங் பிளேயர் அவரு. ஏஜிங் பிளேயர்ல ஏஜ்டு பிளேயர். ஏன்னா ஏஜிங்கிறது நீங்க 35, 36, 37 சொல்லலாம். அவர் 40க்கு மேல தாண்டிட்டாரு. Aged player. ஏன் CSK வச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு கீப்பிங் ஸ்கில்ஸுக்காகவும் அவர் இன்னும் கொஞ்சம் டீசெண்டா கீப்பிங்கும் பண்ணிட்டு இருக்காரு. மெயினா அந்த கேப்டன்சி ரோலுக்காக. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த அன்கேப்ட் ரூலோட வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க CSK. சரிங்களா? மத்த டீம் இந்த அன்கேப்ட் பிளேயர்ஸ் ரூல் கொண்டு வரவே இல்லையே. ஏன் CSK திடீர்னு ஓபன் பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கு அது சாதகமா இருக்கும் Dhoni எடுக்கிறதுக்காக.
இப்போ சப்போஸ் வந்து இப்போ வந்து அன்கேப்டு பிளேயர் கொண்டு வரல அப்படின்னா தோனியை வந்து விட்டுருவாங்களா சார்? அப்ப Dhoni இல்லாத CSK எப்படி ஜொலிக்கும்?
ஜொலிக்கணும். அதாவது வந்து கண்டினியூட்டின்னு ஒண்ணு இருக்கணும்ல உங்களுக்கு. வீரேந்தர் செவாக் டெல்லி காட்டினாரு, ஓகேங்களா, அப்புறம் ரிட்டையர் ஆனாரு. கௌதம் கம்பீர் டெல்லியில இருந்து கொல்கத்தா போனாரு, ரிட்டையர் ஆனாரு. அடுத்த ஒரு தலைவரை உள்ள கொண்டு வந்தாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி ஒரு ஆளை உள்ள கொண்டு வராங்க. ஸோ எப்போதுமே ஒரே ஆளு நினைச்சு இருக்க முடியாது. ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருக்க முடியும். இவ்வளவு வருஷம் 10, 15 வருஷம் வரைக்கும் Dhoni விளையாடிட்டாரு. ஏஜ் ஆயிருச்சு. You have to see future. அதனாலதான் வந்து ரித்துராஜ் கெய்க்வாடை வந்து தலைவர் பொசிஷன்லயே எடுக்கிறாங்க. தோனிய வந்து கேப்டனா உண்மையிலேயே கேப்டனா இல்லைனாலும் அவர் வந்து அந்த மென்டர்ஷிப் ரோல் லாஸ்ட் இயரே கொடுத்துட்டாரு. சரிங்களா? நான் ஏன் அந்த கேப்டன் கேப்டன்ங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னமும் அவர் தான் ஃபீல்டிங் செட்டப் அவர் தான் பண்றாரு. பார்த்திருப்பீங்க நீங்க.
கரெக்ட்.
சரிங்களா? அந்த ஒரு ஃபீல்டிங் கேப்டனா அவர் உள்ள வராரு. அந்த ஒரு விஷயம்தான். நீங்க என்ன பார்க்கணும் இப்போ, என்ன பார்க்கணும் அப்படின்னா, Dhoni இல்லாம ருத்துராஜ் கெய்க்வாட் 1 இயர் கேப்டன் பண்ணிட்டாரு. நல்லதோ கெட்டதோ ஒரு புது ஸ்குவாட் இருக்கும்போது, திருப்பியும் ஒரு யங் ஃப்ரெஷ் ஸ்குவாட் இருக்கும்போது, இந்த மாதிரி சம்டைம்ஸ் கொஞ்சம் அந்த அளவுக்கு என்ன சொல்றது, உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஒரு வெல் ஆயில் மிஷினா இருக்காது. அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு இதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால, அனுபவம் இல்லாதனால சில மேட்சஸ்கள் வந்து தோக்க தான் செய்வோம். ஆனா இது வந்து ஒரு building blocks next year to come. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
ஓகே சார், இப்போ சப்போஸ் Dhoni யை எடுக்கல, இந்த சீசன்ல வெளில விட்டுறாங்க, அன்கேப்டு பிளேயரும் எடுத்துட்டு வரல அப்படின்னா கீப்பிங்குங்கிற ஒரு இடம் வந்து வெற்றிடமா தானே சார் இருக்கு. ஒரு பேக்கப் கீப்பரும் நம்மள்ட்ட கிடையாது. கான்வே இருக்காரு, பட் ஆனா அவரையும் ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியாது நமக்கு. ஸோ தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா ரிஷப் பண்ட்டை மேபி கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அண்ட் then Sanju Samson, இவங்க ரெண்டு பேருமே டாக்ல இருக்காங்க. ஏன்னா ரிஷப் பண்ட் பாத்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து கேப்டன் பண்ணிட்டு இருக்காரு. அது மாதிரி சஞ்சு பாத்தீங்கன்னா அவரும் RRக்கு கேப்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் அவங்க வெளில விட்டாதான் CSK வந்து அவங்களை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது எந்த அளவு சாத்தியம் சார்?
சரி, உங்களுக்கு இந்தியன் கீப்பர் தான் வேணும் அப்படின்னாக்க இவங்க தான் 2 சாய்ஸ். சரிங்களா? டாப்ல இருக்கிற 2 கீப்பர்ஸ் நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ அடுத்து இன்னொரு ஒரு விஷயம், ஈஷான் கிஷன் ஒருத்தர் இருக்காரு. அவங்கள மும்பை ரீடைன் பண்ண போறாங்களான்னு தெரியாது. ஆனா மும்பை நல்லா வச்சிருக்காங்க. இந்தியன் டீம்ல தான் ஈஷான் கிஷனுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. சரிங்களா? அது ஒரு 3வது கீப்பரா நீங்க பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு துருவ் ஜுரேல் இருக்காரு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு. சரிங்களா? அவர் சம்டைம் வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா, ஏன்னா சஞ்சு சாம்சன் இருக்கிறதுனால துருவ் ஜுரேலும் அங்க இருக்கிறதுனால துருவ் ஜுரேலை கூடி நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து இந்தியன் கீப்பிங் ஆஸ்பெக்ட். ஏன் நீங்க ஃபாரின் கீப்பரை உள்ள கொண்டு வரலாமே? ஆல்ரெடி டெவான் கான்வே சொல்றீங்க, இன்னொரு ஆளு நீங்க கொண்டு வரலாமே. சோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்க வர பாருங்க, Dhoni மட்டும் தான் கீப்பிங் பண்ணுவாரு, Dhoni தான் பெஸ்ட் கீப்பர் அப்படின்னு வந்து ஒரு விஷயம் முன்னாடி காலத்தோட முடிஞ்சிருச்சு. ஒரு டீமுக்கு நீங்க பாத்தீங்கன்னா team is bigger than a பிளேயருங்க. அதுதாங்க நீங்க பாக்கணும். சரிங்களா? நம்ம Dhoni வச்சுக்கிட்டே Dhoni தான் பெஸ்ட், Dhoni தான் பெஸ்ட்ங்கிறது, Dhoni பெஸ்டா இருந்தாரு, நான் எந்த மறுப்பும் கிடையாது. சரிங்களா? இப்போ மும்பை இந்தியன்ஸ் சச்சின் டெண்டுல்கருக்கு அப்புறம் வந்து ஒரு பிளேயரை பார்த்து பண்ணாங்களா? Rohit Sharma பார்த்து பண்ணாங்களா? இப்ப Rohit Sharma வே வெளில ஒரு மாதிரி சைட் லைன் பண்ணிட்டு Hardik Pandya அந்த மாதிரி ஒரு முயற்சிகளை இவங்க எடுக்கணும். அதனால நம்ம திருப்பியும் Dhoni யை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த டீமுக்கு வந்து ஃபியூச்சர்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையாது. சோ அதை விட்டு வெளியில வரணும் அப்படின்னாக்க நீங்க Dhoni யை வேணா நீங்க வச்சுக்கோங்க. நான் வந்து Dhoni யை வந்து நான் தப்புன்னு சொல்ல, மென்டர்ஷிப் ரோல கொண்டு வாங்க. சரிங்களா? ஏன் நாளைக்கு வந்து ஒரு கோச்சாவும் நீங்க கொண்டு வாங்க. ஆனா ஆஸ் அ பிளேயர் அவரோட லைஃப் டைம் முடிஞ்சிருச்சு. இன்னும் Dhoni ன்னு சொல்லிட்டு இருந்தா அந்த என்ன அந்த அந்த டீமுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு, அந்த டீமுக்கு என்ன எதிர்பார்ப்பு ஃபியூச்சர் இருக்கு, அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ CSK அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ IPL 2025ல வந்து சில மாற்றங்களை பண்ணி ஓரளவுக்கு அவங்க டீமை ரெடி பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா LSG 2022 finals போனாங்க, 2023 பிளே ஆஃப் போனாங்க, 2024 7வது இடத்துல முடிச்சாங்க, கம்ப்ளீட் பண்ணாங்க. ஸோ கோயங்காவுக்கும் KL ராகுலுக்குமே ஒரு பெரிய கிளாஷ் நடந்துச்சு, அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஒரு மேட்ச் ஜெயிக்கலன்னு சொல்லி கிரவுண்ட்லேயே கத்துனதாகட்டும், அதை எல்லாருமே பார்த்து அந்த வீடியோ எல்லாம் கூட வைரல் ஆச்சு. ஸோ அங்க வந்து காம்பீர் வந்து ஃபர்ஸ்ட் 2 வருஷமே அவர் தான் மென்டர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இந்த வருஷம் யார் பண்ண போறா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜாகிர் கானை வந்து மென்டரா கொண்டு வந்திருக்காங்க.
அவர் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து இயக்குனரா இருந்திருக்காரு. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணி நிறைய இடத்துக்கு போய் நிறைய பவுலர்ஸ், நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் பார்த்து செலக்ட் பண்ற ஒரு மும்பை இந்தியன்ஸ் குடும்பத்துல இருந்த ஒருத்தரை வந்து அதிக தொகை கொடுத்து வந்து LSG வாங்கியிருக்காரு கோயங்கா. ஸோ அவரோட வருகை LSGக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு மென்டர்ஷிப் ஃபார் LSGன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா கௌதம் கம்பீர் வெளியில போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட் கோச்சிங்ஸ் இல்ல இருக்கிற முக்கியமான ஆட்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஹெட் கோச் ஜஸ்டின் லாங்கர், சரிங்களா? அதுக்கப்புறம் 2 அசிஸ்டன்ட் கோச்சஸ் இருக்காங்க. ஒன்னு லான்ஸ் க்ளூஸ்னர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஆடம் வோஜஸ். இவங்க 3 பேர் இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேரும் என்ன ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கோச்சஸ், சரிங்களா? என்னதான் ஃபாரின் கோச்சஸ் உள்ள வந்தாலும் இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு லோக்கலான ஆள் ஒண்ணு தேவை. அது மட்டும் இல்லைங்க, அவங்களோட திங்கிங் வேற மாதிரி இருக்கும் ஃபாரின் கோச்சஸ். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், கம்யூனிகேஷன் ப்ராப்ளமும் இருக்கு, சரிங்களா? இன்னைக்கு cricket விளையாடுறது பாத்தீங்கன்னா முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா சிட்டில இருந்து தான் விளையாடுவாங்க, எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியும். இப்ப நீங்க பாருங்க, நிறைய பேட்டி பார்த்திருப்பீங்க, நார்த்ல இருந்து வரவங்க நிறைய ஹிந்தி பேசுறாங்க. அந்த கேப்பை பிரிட்ஜ் பண்றதுக்கு ஒரு கல்ச்சரலா அலைன் பண்ணி இருக்கிற ஒரு ஆள் எடுத்துட்டு வரணும்னா அது ஒரு இந்தியன் பிளேயர் அங்க இருக்கணும். ஸோ அதனாலதான் வந்து LSG வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு பிளேயர், ஒரு மென்டரை பார்த்திருக்காங்க. ஃபார்மர் பிளேயர், மும்பைக்கும் நல்லா இது பண்ணி கொடுத்திருக்காரு, மென்டரா இருந்திருக்காரு ஜஹீர் கான். ஸோ ஜஹீர் கானோட வரவேற்பு வந்து ரொம்ப முக்கியமானது LSG பொறுத்தவரையில். அது வந்து கோயங்கா நல்லா பிக் பண்ணியிருக்காரு. ஏன்னா இதை வச்சுதான் இந்த அணியை பில்ட் பண்ணணும். இது வந்து ஒரு யங் ஸ்குவாடுன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அந்த மொமெண்டம் அவங்க மேல எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ஜஹீர் கான் மாதிரி ஒரு ஆளு தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
அண்ட் then Zakir கானுமே சொல்லியிருக்காரு, LSGயோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு LSGல வந்து மிடில் ஆர்டர் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. அண்ட் then பாத்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ்க்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிறதுனால தான் இந்த டீம் இந்த அளவுக்கு கொஞ்சம் 2024ல ஸ்டேபிளா விளையாட முடியல அவங்களால அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சார். இதெல்லாம் எந்த அளவுக்கு அவர் ரெக்டிஃபை பண்ணுவார் சார்? ஏதாவது IPL ஆக்ஷனுக்கு முன்னாடியே இவரை கொண்டு வந்ததுக்கு காரணம் வந்து ஆக்ஷன்ல பிளேயரை பிக் பண்றதுல இருந்து ஒரு பிளேயரை வெளில விடுறதாகட்டும், எந்த பிளேயர் நம்ம தக்க வச்சுக்கிறதாகட்டும், அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவெடுக்கிற சீக்கிரமா முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை சீக்கிரமா எடுத்துட்டு வந்தாங்களா சார்?
கட்டாயமா நீங்க அந்த சொன்ன பாயிண்ட் ரொம்ப கரெக்ட், சரிங்களா? ஏன்னா இது வந்து உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் வேணும், சரிங்களா? இப்போ ஒரு மென்டரை கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த மென்டர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு ஒரு டீம் இருந்துச்சுன்னா அந்த டீமை வச்சு ஸ்கவுட் பண்ணுங்க. ஏன்னா இப்ப டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா திலீப் டிராஃபி இப்ப வந்து தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புச்சி பாபு போயிட்டு இருக்கு. ஏன் புச்சி பாபுல இன்விடேஷன் டோர்னமெண்ட்னால குஜராத்ல இருந்து ஆள் வந்திருக்காங்க, பாம்பேல இருந்து ஆள் வந்திருக்காங்க, எல்லாருமே ஆடுறாங்க. சூரியகுமார் யாதவ் அங்க ஆடிட்டு இருக்காரு, ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் தெரிஞ்ச பிளேயர்ஸ். தெரியாத பிளேயர்ஸ் எவ்வளவு பேர் அங்க ஆடிட்டு இருக்காங்க.
சரிங்களா? இதை ஸ்கவுட் பண்றதுக்கு இப்போ ஆடக்கூடிய பிளேயர்ஸ் அடுத்த 3 வருஷத்துக்கு அப்ப அவங்க கரெக்டா ஸ்கவுட் பண்ணலன்னா மயங்க் யாதவ் மாதிரி ஒரு போலரை எடுத்துட்டு வந்திருக்க முடியாதுல்ல. அந்த ஸ்கவுட்டிங் சிஸ்டம் தேவை. சரி, அங்கங்க போய் பொறுக்கிட்டு வரணும். அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஆளை நீங்க நியமிச்சாதான் அதை பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் முதல்ல இவரை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க ப்ராப்ளத்தை பத்தி சொன்னீங்க. அந்த ப்ராப்ளத்தை அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இன்னி வரைக்கும் நீங்க லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸோட பேட்டிங் பாத்தீங்கன்னா ஒரு 3-4 பிளேயரோட ஒரு ரிவால்வ் ஆயிட்டு இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, ராகுல் அங்க இருந்திருக்காரு, சரிங்களா?
Pooran,
Marcus Stoinis இருக்காரு, 2. மூணாவது யாரு நீங்க சொல்லுவீங்க?
Nicholas Pooran.
Nicholas Pooran. இவர் 3 பேர் தான், சரிங்களா? இதுல ஒரு இந்தியன், 2 ஃபாரினர். ஸோ இங்க 2 ஃபாரினர் முடிச்சதுனால நீங்க போலிங்க்கு பண்ணணும். அப்போ என்ன ஆகுது, லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் போலிங்ல பொறுத்தவரையில், சரிங்களா, இந்தியன் போலர்ஸை தான் மெயினா பாக்குறாங்க. அப்போ அவங்க காஸ்ட்லியா எடுத்தாகணும். ஸோ இந்தியன் போலர்ஸை காஸ்ட்லியா எடுக்கும்போது அதுக்கு ஏத்த மாதிரி இந்தியன் பேட்ஸ்மேன் காஸ்ட்லியா எடுக்க முடியல. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனாலதான் அந்த மிடில் ஆர்டர் இருக்கு தெரியுமா, அது வீக்கரா இருக்கு, சரிங்களா? லக்னோக்கு ஆடி கொடுக்குற பிளேயர்ஸ், அதுக்கப்புறம் நீங்க ஒரு இந்தியன் பிளேயர் நல்லா விளையாடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு இளம் வீரர் பாத்தீங்கன்னா ஆயுஷ் பதோனி, சரிங்களா? அவர் ஓரளவுக்கு ஆடி கொடுக்குறாரு, சரிங்களா? சோ இருக்காங்க இன்னொரு கொஞ்சம் பேர். ஏன்னா ஆயுஷ் பதோனி ஒரு கொஞ்சம் பேர் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னும் நீங்க இன்னும் 2-3 பேர் நீங்க சொல்லிட்டு போலாம், சரிங்களா? பட் அது பேர் எடுத்திருக்காங்களா? தீபக் ஹூடா, சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பேர் எடுத்திருக்காங்களா? அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போறாங்க, என்ன பண்ண போறாங்க, இது எல்லாமே வந்து நம்ம இது பண்ணணும். அதனால மிடில் ஆர்டரை வந்து கரெக்டா கொண்டு வரணும். நீங்க இதே நீங்க நான் இது வந்து ஒரு கம்பேரிசன் நான் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்கு நான் பண்றேன், சரிங்களா? இல்ல வந்து ஒரு KKR டீமுக்கு நான் ஒண்ணு பண்றேன், சரிங்களா? KKR டீம்ல நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த பேட்டிங்க்கும் போலிங்க்கும் இருக்கிறதுனால ஒரு ஒரு நடுவுல ஒரு பிளேயரை உள்ள விடுறாங்க, சரிங்களா? ரிங்கு சிங் மாதிரி ஒரு மிடில் ஆர்டர், அது எவ்வளவு டவுன்ல வந்து ஆடுறாரு ரிங்கு சிங், ஆனா விளையாடி கொடுக்குறாரு, சரிங்களா? சோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஆளு தேவை. இப்போ வந்து யாருக்குமே தெரியாது அசுதோஷ் சிங் அவ்வளவு நல்லா விளையாட போறாரு அப்படின்னு.
கரெக்ட்.
அவரை வந்து நான் அசுதோஷ் சிங் மாதிரி இன்னும் 2-3 பிளேயர் இருக்காங்க, நான் சும்மா ஒரு வார்த்தைக்காக நான் சொல்றேன். ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஸ்கவுட்டிங் பண்ணோம்னா அதோட ப்ரிப்பரேஷன் இப்பல இருந்து ஆரம்பிச்சாதான் அது கரெக்டா வந்து உங்களுக்கு ஆக்ஷன் டைம் வரைக்கும் அவங்க அனலைஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் ஜஹீர் கான்.
அண்ட் then இப்போ ஒரு 2 டேஸ் பேக் பாத்தீங்கன்னா கோயங்காவும் KL ராகுலும் ஒரு ஹோட்டல்ல சந்திச்சு மீட் பண்ண ஒரு 4 ஹவர்ஸ் மேல அந்த மீட்டிங் போணுச்சு. அந்த மீட்டிங்ல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது, அந்த மாதிரி நியூஸ் வந்துச்சு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா KL ராகுல வந்து ஒரு பிளேயரா தக்க வச்சுக்கலாம், அவரை வெளில விட வேணாம். அவரு பாத்தீங்கன்னா இந்த ஃபைட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சீசனுக்கு அப்புறமே அவர் RCB போற மாதிரியும் RCB Jersey போட்டும் நிறைய சோசியல் மீடியால போட்டோஸ்லாம் வைரல் ஆச்சு. ஸோ எல்லாருமே அதான் எதிர்பார்த்தாங்க, அவர் வெளில வந்துருவாங்க, இல்ல அவரை வெளில விட்டுருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் ஆனா இப்ப என்னன்னா அவர் கேப்டன்சியை மட்டும் அவர்கிட்ட எடுத்துட்டு, நீங்க ஒரு நல்ல பிளேயர், நீங்க பிளேயரா எங்களுக்கு டீம்ல விளையாடி கொடுங்க, நீங்க எங்க கண்டிப்பா எங்களுக்கு வேணும், நாங்க உங்களை ரீட்டைன் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ ஒரு பிளேயரா இல்ல, ஒரு கேப்டனா இல்லாம பிளேயரா நீங்க டீமுக்கு வேணும் அப்படின்னு கோயங்காவும் சொல்லியிருக்காரா சார்? இது வந்து கரெக்டான ஒரு விஷயமா சார்? கோயங்கா எடுத்த முடிவு, அதான் LSG owner.
அதாவது அது நான் எந்த ஆங்கிள் பாக்குறேன்னு பாருங்க. இது நல்ல முடிவா நல்ல முடிவு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம், சரிங்களா? ஆனா ஒரு டீமுக்கு ஒரு இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் தேவை, சரிங்களா? இப்போ நீங்க வந்து ராகுல வெளியில விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க ஆக்ஷன்ல போய் ஒரு ஆளை எடுக்கணும், ஓகேங்களா? ஆக்ஷன்ல போனீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்துட்டு வர முடியும்னு சொல்லி தெரியாது. ஆக்ஷன்ல போச்சுன்னா யாருக்கிட்ட பர்ஸ்ல வந்து கையில எங்க காசு இருக்கோ அவங்களுக்கு என்ன பண்ணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி மேல அதிகமா வாங்குவாங்க, இதுவாங்க. ஆக்ஷன் போனாலே உங்களுக்கு இந்த பிளேயர் திருப்பியும் கிடைப்பாங்கன்னு உத்தரவு கிடையாது, சரிங்களா? அதனால ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி நீங்க பாத்தீங்கன்னா, என்ன நடந்ததோ நடக்கட்டும், நம்ம வந்து லீடர்ஷிப், உனக்கு லீடர்ஷிப்னால வந்து ஒரு பிரச்சனை வருதா, நான் உன்னை பிளேயரா நல்லா கன்சிடர் பண்றேன், நீங்க ஆனாலும் நீங்க பிளேயரா இருந்துக்கோங்க, லீடர்ஷிப் அப்புறம் பாத்துக்கலாம், ஆப்ஷன் எப்படி வருது என்ன மாதிரி இருக்கு அதுக்கப்புறம் அதை பாத்துக்கலாம். ஆனா நான் ஒண்ணு உன் மேல நான் என்னைக்குமே வந்து அந்த பேட்டிங்கோ வேற எந்த விஷயத்துலயும் நான் நம்பிக்கை போகாம இல்லை, நீ வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், அதனால எனக்கு விளையாடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிப்பா நான் நினைக்கிறேன். எனக்கு நான் அந்த கான்வர்சேஷன் கேட்கலங்க, என்ன ரிப்போர்ட்ஸ் வருதோ நம்ம அதை பத்தி தான் பாக்குறோம். பட் இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தாட் ப்ராசஸா இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியன் பிளேயர் இன்னும் அடுத்த 3 வருஷத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குற பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிளேயர் KL ராகுல் தான். அண்ட் KL ராகுல் என்ன பொறுத்த வரைக்கும் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸுக்கு பேட்டிங் மோசமா விளையாடலன்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாது. கேப்டன்சில 2-3 விஷயம் தப்பு நடந்திருக்கலாம், குவாலிஃபை ஆகாம இருந்திருக்கலாம், முக்கியமான மேட்சஸ்ல தோத்துருக்கலாம், இதெல்லாம் வேற. பட் ஆஸ் அ பேட்ஸ்மேன் அவரோட பொறுப்பை சூப்பரா பண்ணியிருக்காரு. மேபி இந்த வெயிட்டை இறக்கி வச்சாருன்னா அவரோட பேட்டிங் இன்னும் ஊக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் ப்ராசஸ். ரெண்டாவது விஷயம், நிக்கலஸ் பூரான் இருக்காரு. ஏன் ஸ்டாயினிஸே கேப்டன்சி பண்ணியிருக்காரு, ஸ்டாயினிஸும் நல்லா பண்ணியிருக்காரு. நிக்கலஸ் பூரான் கூட எடுத்து பண்ணிட்டு அப்புறம் அவரும் வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்குலாம் விலகிட்டாரு, சரிங்களா? மேபி ஸ்டாயினிஸ் கிட்ட கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு ஆஸ்திரேலியன் சூப்பரா எடுத்து பண்ணுவாங்க, அவரும் நல்லா எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்டாயினிஸ் கொடுத்துட்டு இவரை ஒரு பிளேயரா ஆக்கலாம்னு சொல்லி தான் ஒரு தாட் ப்ராசஸ் நடந்திருக்கும். ஸோ என்ன பொறுத்தவரையும்
And then Krunal Pandya கூட இந்த கேப்டன்சி ரேஸ்ல இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டோமே சார். போன வாட்டி போன சீசன்ல பாத்தீங்கன்னா KL ராகுலுக்கு பதில் அவர் தான் நிறைய மேட்சஸ்ல வந்து வைஸ் கேப்டனா அவர் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, அவர் தான் நிறைய கேப்டன்சியும் பண்ணாரு. சுனில் கவாஸ்கர் கூட சொல்லியிருக்காரு, அவர் வந்து நல்ல ஒரு மேட்சை நல்லா அனலைஸ் பண்ணி டீட்டெயிலா பார்த்து முடிவெடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சுனில் கவாஸ்கரே அவரை ப்ரைஸும் பண்ணியிருக்காரு சார். ஸோ இந்த ரேஸ்ல அவரும் அடுத்த கேப்டனா அவரை நியமிக்க வாய்ப்புகள் இருக்கா சார்?
வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா இன்னும் ரூல்ஸ் வந்து அவங்க இன்னும் 100% போடல. எப்படி எடுக்க போறாங்க? இந்த அன்கேப் பிளேயர்ஸ் ரூல்ஸ் வரப்போகுதா? எவ்வளவு Retention பாலிசி? சரி, நீங்க பாருங்க, 3 பேருக்கு மேல ரிட்டன்ஷன் பண்ண முடியாது அப்படின்னாக்க, நீங்க குருணால் பாண்டியா வெளியில விட்டுட்டு திருப்பியும் ஆப்ஷன்ல எடுக்கணும். சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்டாயினிஸை வெளில விட மாட்டாங்க, நிக்லஸ் பூரனை வெளில விட மாட்டாங்க. மினிமம் 3 ரிட்டன்ஷனாவது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கேஎல் அப்ப இவ்வளவு தூரம் பேசியிருக்காங்கன்னா கேஎல் ராகுல் Retention பண்ணாம இருக்க மாட்டாங்க இந்த 3 பிளேயர். ஸோ இந்த 4வது பிளேயர் என்ன அமௌண்ட்டுக்கு எடுக்க போறாங்க, என்ன இது இருக்குன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், மயங்க் யாதவை விட மாட்டாங்க. கரெக்டுங்களா? ஓகேங்களா?
ஆமா.
ஏன்னா மயங்க் யாதவ் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் பேக்கேஜ், அவரை விட மாட்டாங்க. இப்ப இதுலயே 4 பிளேயர் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? இதை தவிர எனக்கு ரொம்ப முக்கியமான பிளேயர், என்னோட ஒரு ஃபேவரட் பிளேயர் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரவி பிஷ்ணோய். சரிங்களா? அவரோட லெக் ஸ்பின் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் இளம் இளம் வீரர் வேற, நிறைய விக்கெட் டேக்கிங் போலர், அதனால அவரும் ஒண்ணு இருக்காருங்க. ஸோ இவ்வளவு பேர் இருக்கும்போது நீங்க எப்படி எவ்வளவு பேர் நீங்க ரீட்டைன் பண்ணுவீங்க? சரிங்களா? சோ அதனால நான் ஏன் குருணால் பாண்டியாவை பத்தி நான் பேசல அப்படின்னா, குருணால் பாண்டியா என்னதான் இந்த மேட்ச் அனாலிசிஸ் இதெல்லாம் இருந்தாலும் யாரு இவங்க எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது குருணால் பாண்டியா வந்து Retention லிஸ்ட்ல இருக்க மாட்டாருன்னா நான் நினைக்கிறேன்.
ஓகே.
சரிங்களா? ஏன்னா மயங்க் யாதவ எடுத்தாகணும், நிக்லஸ் புரானை எடுத்தாகணும், ஸ்டாயினிஸ் எடுத்தாகணும், ராகுல் இருக்காரு.
ஸ்டாயினிஸ் இருக்காரு, ராகுல் இருக்காரு.
ஸோ இதை போட்டுட்டு திருப்பியும் வந்து எடுத்தாங்கன்னா, ஆப்ஷன்ல போட்டு எடுத்தாங்கன்னா குருணால அவருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா குருணால் வேற எங்கேயாவது போயிட்டாருன்னா அது வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால குருணால் வந்து உள்ளே ஃபர்ஸ்ட் இல்லாதனால நான் கேப்டன்சி பத்தி பேச நான் விரும்பல.
ஓகே சார், பாப்போம் சார். Dhoni வந்து ஒரு பிளேயரா வந்து சக்சஸ் பண்ணிட்டாரு, பட் அடுத்தது வழி விட்டுட்டு அடுத்தடுத்தது லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து குருணால் பாண்டியா பேர் அடிப்பட்ட இடத்துல நீங்க வந்து குருணால் பாண்டியால வெளில விடுவாங்க அப்படிங்கறதான் உங்களோட கருத்தா இருக்கு. ஸோ என்ன மாதிரி டிசிஷன்லாம் எடுக்கிறாங்க, ஜாகீர் கானோட வருகையும் LSGல ஆட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து எப்படி இந்த டீம்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க, எப்படி ஆக்ஷன்ல வந்து அவங்களோட கிரிக்கெட் கிரவுண்ட்ல போய் ஆடுறதுக்கு முன்னாடி அவங்களோட ஆட்டத்தை வந்து ஆக்ஷன்ல எப்படி ஆடுறாங்கிறத முக்கியமா பார்க்கணும். ஸோ என்ன மாதிரிலாம் டிசிஷன் எடுக்கிறாங்க, என்ன மாதிரிலாம் பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். எவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.